மிதுன ராசி நேயர்களுக்கு 2026 எப்படி மேம் இருக்கும்?
மிதுன ராசிக்காரங்க வந்து அவங்க லைஃப் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் கண்டிப்பாக வரப்போகுது. அதை நம்ம வந்து பாசிட்டிவாக அக்செப்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடு மாறுற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஏன் மாறுறோம்னு நம்ம பின்னாடி யோசிச்சு பார்த்தானுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ப்ரொமோஷன் கிடச்சி நீங்கள் வீடு மாறுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எல்லாத்துலேயும் சேஞ்சஸ் கண்டிப்பாக வரும். மிதுன ராசிக்காரங்க வந்து இதுதான் ஒரு ஃபிக்ஸட் ரேஞ்சில் கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. அவங்க எல்லா சுச்சுவேஷனும் அட்ஜஸ்டபுளாக இருப்பாங்க. எப்பவுமே வந்து ஒரு ஹாப்பியான லைஃப் தான் லீட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து புதன் பகவானை வந்து வழிபட்டுட்டு வந்தால் ரொம்ப நல்லது. ஸோ அந்த மிதுனத்துக்கு வந்து அதிபதியாக வர்றது வந்து புதன் பகவான். ஸோ அவரை, ஏன்னா அவர் தான் வந்து இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன், புதன் பகவான் வந்து ஓனர் மாதிரி. இப்போ மிதுனத்துக்கு வந்து ஆட்சி செய்கிற மாதிரி புதன் பகவான். அதனால நீங்கள் புதன் பகவானை தொடர்ந்து வழிபட்டுக்கினே வரணும். அது கூட வந்து பெருமாள் வழிபாடு பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பெருமாள் வழிபாடு திருவந்திபுரம் கோயிலுக்கு போயிட்டு திருவந்திபுரத்துல வந்து பெருமாள் வழிபட்டா ரொம்ப நல்லது. நீங்க கவனமா இருக்க வேண்டியது வந்து மிதுன ராசிக்காரர் கவனமா இருக்க வேண்டியது ஸ்கின் ப்ராப்ளம். கண்டிப்பா வந்து இந்த உங்களுக்கு அந்த மே மந்த்து ஆன அந்த டைம்ல 2026 மே மந்த்ல ஸ்கின் அலர்ஜி கண்டிப்பா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா ஒரு சின்ன ரேஷஸ் கண்டிப்பா வரும் உங்களுக்கு. அந்த புதன் பகவானால உங்களுக்கு அந்த ஸ்கின் பிரச்சனை கண்டிப்பா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. படிப்பெல்லாம் வந்து நீங்க வந்து ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்க பேரண்டாக இருந்தாலும் சரி, நீங்க ஸ்டூடெண்டாக இருந்தால் நீங்களாம் டாப்ல இருக்க போறீங்க. பேரண்டாக இருந்தால் உங்க பசங்க வந்து படிப்புல வந்து ரொம்ப டாப்பாக இருப்பாங்க. உங்க பசங்க வந்து ஃபாரினுக்கு கட்டாயம் போவாங்க. அதில் ஃபாரினுக்கு போகலனாலும் அவுட் ஸ்டேஷனில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த படிப்புக்காக நீங்கள் வந்து இங்கேருந்து தொலை தூரத்தில் போயிட்டு நீங்களோ இல்லை உங்கள் பிள்ளைங்களோ வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு டிகிரி இல்லாமல் அடுத்தடுத்த டிகிரி மிதுன ராசிக்காரங்கனால படிப்பில் வந்து அவங்கள அடிச்சுக்க முடியாது. கணக்கில் அவங்க தான் ஃபஸ்ட்டு. எதிர்க்க இருக்கவங்க வந்து என்ன நினைக்க போகிறாங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே பேசாமே அப்படியே கால்குலேட் பண்ணுவாங்க. அவங்க கண் பார்வையை பார்த்தே கால்குலேட் பண்ண முடியும் அவங்களால. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த பெருமாளோட அனுகிரகம் அந்த அளவுக்கு இருக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்க அவங்க லைஃப்ல வந்து எல்லாமே பாசிட்டிவ் தான் வரும். அவங்க கவனமா இருக்க வேண்டியது வந்து லவ்ல தான் கவனமா இருக்கணும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து சப்போஸ் கல்யாணம் ஆகியிருந்தாதோ அவங்களுக்கு இன்னொரு லவ்வோ அந்த மாதிரி வந்தாலும் நீங்க வந்து நீங்க வழிபடுங்க. புதன் பகவான் வழிபட்டு அதை அவாய்ட் பண்ணது சுச்சுவேஷன்ல இருந்து நீங்க எஸ்கேப் ஆக முடியும். ஒஸ்டான சுச்சுவேஷன் போக வேண்டாம். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க என்ன இருந்தாலே வந்து அவங்களுக்கு நிறைய வந்து இந்த மாதிரி லவ் வந்து அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மட்டும் வந்து லவ்வில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. செலக்ட் பண்ண சொல்ல நல்லா செலக்ட் பண்ணுங்க. லவ் மேரேஜ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் 10 வாட்டி யோசிச்சுட்டு செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா வாழ்க்கை வந்து ஒரு வாட்டி நீங்கள் யோசிச்சு செலக்ட் பண்ணுறது தான். திருப்பி திருப்பி நம்ம வந்து லைஃப்பை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ இதை லவ்வில் மட்டும் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக திருமணம் அமையும். உங்களுக்கு கட்டாயமாக வந்து உங்களுக்கு துணைவர் வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் வரப்போகிற மனைவியோ இல்லை கணவனோ ரொம்ப அழகாக இருப்பாங்க.
ஓகே.
ஸோ இவ்வளோ பாசிட்டிவ் வந்து மிதுன ராசிக்கு இவ்வளோ பாசிட்டிவ் இருக்குது. அவங்க லைஃப் கண்டிப்பாக வந்து 2026 டாப்பில் தான் இருப்பாங்க. ப்ரொமோஷனுக்காக நீங்கள் வெளில போகிறீங்க, வீட்டிலேருந்து ப்ரொமோஷனுக்காக வெளில போகிறீங்க.